இன்று மகா கந்த சஷ்டி விரதம் ஐந்தாம் நாள் பூஜை தாங்க. முருகருக்கும் வேலுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5 அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். பால், தயிர், பன்னீர், விபூதி, தேன் 5 அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். முருகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அவருக்கு இன்னைக்கு அலங்காரம்லாம் பண்ணி வீட்டில் நெய் தீபம் வந்து இன்னைக்கு 5 தீபம் சர்க்கோணத்தில் 5 தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா செவ்வாயும் காராமணி சுண்டல் தாங்க வச்சுருந்தேன். காலையில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபமும் போட்டிருந்தேன். வீட்டில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு கோவிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தாயார்கிட்ட முருகப்பெருமான் வேல் வாங்கும் அந்த பூஜை வந்து இருந்ததுங்க. அதை போய் பார்க்கறதுக்காக கோவிலுக்கு போயிருந்தோம். கோவிலுக்கு போயிட்டு 108 சுற்றுலாம் சுற்றிட்டு அந்த வேல் வாங்குற தருணத்தை பார்த்துட்டு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்ததுங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரசம்காரம். இந்த 5 நாள் விரதம் இல்லாதவர்கள் நாளைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கலாங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்பவர்கள் சூரசம்காரம் முடிந்தவுடனே விரதத்தை முடிச்சலாம். 7 நாள் விரதம் இருப்பவர்கள் திருக்கல்யாணம் முடிஞ்ச பிறகு தாங்க விரதத்தை முடிக்கணும். எல்லாருடைய முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும்.